வேலூரில் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதுடன் இளம்பெண்ணை மாடியிலிருந்து தள்ளி கொலை முயற்சியில் ஈடுபட்ட சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. அதிர்ச்சியடைய வைக்கும் இந்த சம்பவத்தின் பின்னணியை தற்போது பார்க்கலாம். வேலூர் சைதாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த அப்துல் சலாம் என்பவரின் மகள் நர்கீஸ். 21 வயதான இவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியைச் சேர்ந்த தமிழ்நாடு காவல்துறையில் உதவி காவல் ஆய்வாளராக பணியாற்றி வரும் பாபா என்பவரின் மகன் காஜா ரஃபீக் ஆகிய இருவருக்கும் திருமணம் நடந்துள்ளது. அந்த பெண்ணிடம் கூடுதல் வரதட்சணை கேட்டு தொடர்ந்து சித்திரவதை செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த மாதம் 3ஆம் தேதி பெற்றோர் தூண்டுதலின் பேரில் ஈவு இரக்கமின்றி நர்கீஸை காஜா ரஃபீக் மாடியில் இருந்து தள்ளிவிட்டதாக சொல்லப்படுகிறது. கீழே விழுந்த அந்த பெண்ணுக்கு இடுப்பு மற்றும் 2 கால்களிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டு துடி துடித்துள்ளார். இதனையடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நர்கீஸ் ஆம்புலன்ஸ் மூலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தார். அப்போது தன்னை வரதட்சணை கேட்டு கொடுமை செய்த தனது கணவர் காஜா ரஃபீக் மற்றும் தமிழ்நாடு காவல்துறையில் உதவி காவல் ஆய்வாளராக பணியாற்றி வரும் பாபா ஆகியோர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க கோரி வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமியிடம் புகார் மனுவை அளித்தார். புகார் மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் வரதட்சணை புகார் தொடர்பாக உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். மக்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய காவல்துறை உதவி ஆய்வாளரின் குடும்பத்திலேயே வரதட்சணை கொடுமை நடைபெற்றிருப்பது பலரையும் அதிர்ச்சியடைய வைக்கிறது.